அவர் கனவுல நீ போய் துண்ணூரை பூசி விடு அந்த இது அவங்க உடம்புல அப்படின்னு கோயில் கட்டி கொடுங்க அப்படின்னாலாம். அப்படி வந்தது.
நமஸ்காரம், வணக்கம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் காரைக்குடிக்கு அருகே 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் முருகன் கோவில், குன்றக்குடி முருகன் கோவில். பிரார்த்தனை தலங்களில் முதன்மையானது. இக்கோவிலின் சிறப்பே இறைவன் சண்முகநாதராக வீற்றிருந்து அருள்பாலிக்கும் இந்த மலையே மயில் உருவம் போன்று காட்சி அளிப்பதுதான். ஆமாம், மலையே மயில் உருவம் போல் காட்சியளிக்கிறது. முருகப்பெருமானின் வாகனமான மயில் அவரின் சாபத்தால் மலையாகி போனதாக சொல்கிறது ஒரு புராண செய்தி. அந்த செய்தியை பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம காட்சிப்படுத்திக்கிட்டு இருக்கிற இந்த அழகை ரசிப்போம். காரைக்குடியில் அருமையாக அந்த பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்கிற இந்த கோவிலுடைய சிறப்பை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியல என்னால். அதி அற்புதமாக பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப மைன்யூட் டீட்டெயில் எல்லாம் பண்ணி, மேலே சிற்பங்கள் எல்லாம் கிளிகள் எல்லாம் பண்ணி, அதையெல்லாம் பெயிண்டிங் ஒர்க் தான் எனக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஆர்டிஸ்ட்ஸ், பெயிண்டர்ஸ் இதெல்லாம் பார்த்து கற்றுக்கணும். முன்னாடியெல்லாம் நம்ம முன்னோர்கள் எப்படியெல்லாம் கோவிலை அழகுபடுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கலைநுட்பம் அனைத்துமே இறைவனுக்காக, தமிழ் மொழியும் இறைவனுக்காக. என்னை நன்றாக படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே அப்படின்னு மொழியும் சரி கலையும் சரி அனைத்துமே இறைவனுக்காக நம் முன்னோர்கள் பண்ணி காமிச்சிருக்கிறாங்க. இதுதான் நமக்கு முன்னோர்கள் மன்னராட்சியில் காமிச்ச வழி. எல்லாமே இறைவனுக்காக பண்ணுறது, அது எதுன்றாலும் சரி. ஸோ அதனால தான் அந்த காலத்தில் யாகங்கள் கூட பண்ணினாங்க, இறைவனுக்காக யாகங்கள் பண்ணுறது. இப்போ பார்த்தது மலை அடிவாரத்தில் இருக்கிற கோவில். இந்த மொட்டை கோபுரமாக இருக்கிற இந்த கோபுர என்ட்ரன்ஸு என்னன்னு எனக்கு புரியலை. சைடில் என்ன இருக்குது அப்படின்றதுக்காக உள்ள நுழைஞ்சு பார்த்தப்போ அதி அற்புதமாக அந்த ஒரு சுற்று பிரகாரத்தில் கலை சிற்பங்கள் பிரமிப்பாக இருந்தது. எவ்வளவு பாலிஷ்டாக பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரனைட்டில். ஸோ வெளியில தான் எடுத்துக்க முடிஞ்சது. ஸோ இதை தாண்டினா போல தான் நம்ம மலை ஏறுறோம். இப்போ நாம் அந்த சரித்திரம், வரலாறு, புராணங்கள் தெரிந்து கொள்வோம். முருகப்பெருமானின் வாகனமான மயில் அவரின் சாபத்தால் மலையாகி போனதாக சொல்கிறது ஒரு புராண செய்தி. ஒரு முறை அசுரர்கள் முருகப்பெருமானின் மயிலிடம் நான்முகனின் வாகனமான அன்னமும் திருமாலின் வாகனமான கருடனும் நாங்கள்தான் மயிலை விட சக்தி படைத்தவர்கள், மேலும் வேகமாக பறக்கக்கூடியவர்கள் என்று கூறுகின்றன என்று பொய் கூறினர் அசுரர்கள். இதை கேட்டு உண்மை என நம்பி மயிலும் என்ன பண்ணுது அப்படின்னா, கண்மூடித்தனமாக கோபம் கொண்டு பிரம்மாண்ட உருவம் எடுத்து கருடனையும் அன்னத்தையும் விழுங்கிவிட்டது. பிரம்மனும் திருமாலும் முருகப்பெருமானிடம் இது கூறி முறையிட்டனர். அவர்களின் வேண்டுதலை ஏற்ற முருகப்பெருமானும் மயிலிடம் இருந்து அன்னத்தையும் கருடனையும் மீட்டுக் கொடுத்தார். மேலும் மயிலின் கர்வத்தினை அடக்க மயிலை மலையாக மாறிப்போகும்படி சாபமிட்டார். தன் தவறுக்கு வருந்திய மயிலும் குன்றக்குடி வந்து மலையாகி போனது. ஆறுமுகப்பெருமானை குறித்து மலையாக இருந்தபடியே தவம் இருந்தது. நினச்சி பாருங்க, நம்ம புராணங்கள் எப்படியெல்லாம் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு. கல்லுக்கும் உயிர் இருக்குது அப்படின்றத நம்ம இறைவன் காலடி பட்ட உடனே, ராமரின் காலடி பட்ட உடனே கல் வந்து அகல்யா மாறுறது அப்படின்றத பார்க்குறோம். இங்கே கல்லாக இருந்து மலையாக இருந்து தவம் பண்ணி மயில் இறைவனிடம் சாப விமோக்ஷனம் பெறதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆறுமுகப் பெருமானை குறித்து மலையாக இருந்தபடியே தவம் இருந்தது. மயிலின் தூய்மையான தவத்தில் மகிழ்ந்த முருகப்பெருமானும் மயிலுக்கு சாப விமோசனம் அளித்தார். மயில் உருவத்தில் இருந்த அந்த மலை மீதே எழுந்தருளி அருள் புரிந்தார் என்கிறது இத்திருக்கோயிலின் தல வரலாறு. குன்றின் மேலிருந்து பார்ப்பதற்கு மிக அழகாக இருந்தது கோவிலின் திருக்குளம். ஸ்வஸ்திக் வடிவில் நான் பார்த்தது ஞாபகம் வருது. திருவெள்ளறையில் ஸ்வஸ்திக் வடிவில் திருக்குளம் இருந்தது. அந்த மாதிரி இந்த கோயிலையும் அழகாக இருந்தது. இந்த கோவிலின் விசேஷமாக காவடி வழிபாட்டை சொல்லலாம். இக்கோவில் வந்து வேண்டுதல் வைத்தால் தீராத தோல் வியாதிகள் கூட தீரும் என்பது நம்பிக்கை. எப்படின்னா, வேண்டுதல் நிறைவேற்றிய பின் உடல் உறுப்புகள் பொறிக்கப்பட்ட வெள்ளி தகட்டை உண்டியலில் சேர்ப்பிக்கின்றனர். அரச மரம் தான் இத்திருக்கோவிலின் ஸ்தல விருட்சம். தேனாறு தீர்த்தமாக விளங்கி கொண்டிருக்கிறது. இப்போ நான் இறங்கி வர்றப்போ சைடில் ஒரு சின்னதாக ஒரு கேட் இருந்து அது உள்ளே நுழைஞ்சு என்னன்னு பார்த்தேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இதுவரைக்கும் யாரும் எனக்கு சொல்லாத சில விஷயங்கள் எல்லாம் புலப்பட்டுச்சு. அதைத்தான் இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குடவரை கோயில் அப்படின்னு சொல்கிற மாதிரி அருமையாக அடிவாரத்தில் ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவோட மெயின்டெனன்ஸில் கோவில் ஒன்று இருந்தது. இது வரைக்கும் நான் இந்த இடத்துக்கே வந்தது கிடையாது. அப்படியே இறங்கி போயிடுவேன் நேராக. ஆனால் இந்த முறை அது என்ன தான் இருக்குது சைடில் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நுழைஞ்சு பார்க்குறப்போ இதெல்லாம் காட்சிப்படுத்த முடிந்தது. அதி அற்புதமாக இருந்தது அம்பாள் சன்னதி. ஸோ குன்றக்குடி குடவரை கோவில்கள் அமைந்துள்ளது. 3 குடவரை கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 7ஆம் நூற்றாண்டில் தொடக்க காலத்தில் பாண்டியர்களால் அமைக்கப்பட்டவை ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாறையில் வெட்டப்பட்டவையாக 3 குகைகள் காணப்படுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இது சூப்பராக இருந்தது. மேலே சிற்பங்கள், சிவன், விஷ்ணு, பார்வதி இவங்க எல்லாருக்குமே சன்னதி இருந்தது. சிறப்பாக ஒரு சிலர் தான் அடியார்களுக்கு இந்த விஷயம் தெரிந்து அவங்க வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடிந்தது. இந்த காணொளி மூலமாக அடியார்கள் அனைவரும் இத்திருக்கோயிலையும் கண்டிப்பாக தரிசிக்க வேண்டும் அப்படின்ற ஒரே நோக்கத்தில் பதிவிடுகிறோம். காரைக்குடியில் இருக்கிறவங்களும் சரி, இந்த காணொலியை பார்க்கிறவங்களும் சரி, எதனால் அந்த என்ட்ரன்ஸில் மலை அடிவார என்ட்ரன்ஸில் ஒரு மொட்டை கோபுரம் இருக்குது அப்படின்னு முன்னாடி நான் மென்ஷன் பண்ணேன். ஆக்சுவலி அந்த கோவில், அந்த மொட்டை கோபுரம் கோவில் என்ட்ரன்ஸ் தான் இந்த குடைவரை கோயிலுக்கு என்ட்ரன்ஸாக இருந்திருக்குது. ஆனால் ஏன் அது மொட்டை கோபுரமாக இன்னும் இருக்குது அப்படின்றது காரணம் என்னன்னு எனக்கு புரியலை. ஸோ தெரிஞ்சவங்க தயவுசெய்து பதிவிடலாம். அதே மாதிரி நாம் அவற்றை ஸ்ரீரங்கம் கோபுரம் கட்டியது போல் எப்போதுமே சொல்வது, எங்கெல்லாம் மொட்டை கோபுரமாக அதெல்லாம் பார்க்குறப்போ நாம் ஏன் இந்த காலத்தில் நாம் அந்த கோபுரம் கட்ட முயற்சிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு சிந்தனையையும் பதிவிடுகிறோம். இத்திருக்கோயிலில் பசிப்பிணி நீங்க அன்னதானம் செய்து ஏழைகளின் அரும்பசி ஆற்றுகின்றனர் பல அடியார்கள். அந்த மாதிரி நாமளும் ஏதாவது உதவி பண்ணலாம் ஒவ்வொரு திருக்கோயில்களையும். இப்போது நாம் அந்த திருக்கோயிலின் தீர்த்தத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். இங்கே தோல் வியாதிகள் நீங்க சரவண பொய்கை தீர்த்தத்தில் நீராடி இடும்பன் சன்னதியில் உப்பும் மிளகும் போட்டு வணங்குகின்றனர். அதேபோல் நல்ல மகசூல் பெற்ற விவசாயிகள் தானியங்களை காணிக்கையாக செலுத்துகின்றனர். மேலும் நெல்மணிகளையும் அரிசியையும் மலைப்படிகளில் தூவி வேண்டுதலை நிறைவேற்றுகின்றனர். மருது சகோதரர்கள் இத்திருக்கோயிலில் நிறைய திருப்பணி பண்ணியிருக்காங்க. என்ன காரணம்னா, இறைவன் திருநீற்றால் அவர்கள் குணமடைந்தார்கள் அப்படின்னு.
மருதுக்கு ஒரு நோய் வந்துருச்சா, அதை யாருனாலையும் தடுக்க முடியலையா. அதனால இங்கே குன்றக்குடியில் இருக்கிற ஒரு பூசாரி கிட்ட வந்து நீங்கள் அவரை போய் கூப்பிட்டு சரி பண்ண சொல்லுங்க, சூப்பராக பார்ப்பாரு அப்படின்னோடனே மருதுபாண்டியர் இங்கே குன்றக்குடிக்கு வந்துட்டு நீங்கள் எங்களுக்கு வைத்தியம் பார்க்கணும். அந்த ஐயர் நினச்சாரா, என்னடா எனக்கு இப்படி வந்த சோதனை முருகா அப்படின்னு நினச்சாரா. நினச்சிட்டு ஒரு நாள் தூங்கும் போது அவர் கனவுல நீ போய் துண்ணூரை பூசி விடு அந்த இது அவங்க உடம்புல அப்படின்னதும் அவங்களும் அதே மாதிரி போய் செஞ்சாளா. அதுவும் செஞ்சோன்னா அவருக்கு கொஞ்ச நாள்ல சரியாயிருச்சா. சரியானோடனே மருதுபாண்டியர்கள் வந்து உங்களுக்கு என்ன வேணும், நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னாரா. இவர் எனக்கு ஒரு பெரிய கோயில் கட்டி கொடுங்க அப்படின்னாளா. அப்படி வந்தது தான் இந்த குன்றக்குடி முருகன் கோயில்.
இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த குன்றக்குடி அடிவாரத்தில் இறங்கி நான் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டுருக்கிறப்போ லெஃப்ட் சைடில் ஒரு திருக்குளத்தை பார்த்தேன். மிக பிரம்மாண்டமாக இருந்தது, சிறப்பாக இருந்தது. யூஸ்வலாகவே காரைக்குடி பக்கத்தில் பஸ்ஸில் எல்லாம் போயிட்டு இருக்கிறப்போ நான் நோட்டீஸ் பண்ணது என்ன அப்படின்னா, அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் நிறைய குளங்களை கட்டி வச்சுருக்குறாங்க. அது இன்று எவ்வாறு பயன்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னா, இப்போது எப்படி இருக்கோ அதே மாதிரி நிறைய குளங்கள் தண்ணீரோடு அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற அளவுக்கு சிறப்பாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது ஒவ்வொரு ஊரில் இருக்கிறவங்களும் இந்த நீர் மேலாண்மையை காரைக்குடி மக்கள்கிட்ட இருந்து கற்றுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சுது. ஏன்னா இது இன்னொரு திருக்குளம். என்ன சொன்னாங்கன்னா, ஒரு 7 திருக்குளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குன்றக்குடி மலை அடிவாரத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த திருத்தலத்தை கண்டிப்பாக அனைவரும் சென்று வழிபட்டு வாழ்வில் அமைதி உருவோம். ஓம் நமசிவாயா, ஓம் நாராயணா, முருகனுக்கு அரோகரா.